ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஐயனார்.
ஐயனாரு. இப்ப இந்த சின்ன உடைப்பு பகுதியில எத்தனை ஆண்டுகளா அங்க இருக்கீங்க?
ஐயனார். நாங்க எங்க அப்பா உள்ள காலத்துல இருந்து தாத்தா உள்ள காலத்துல இருந்து இங்க இருக்கோம்.
தலைமுறை தலைமுறையா இருக்கிறீங்க.
தலைமுறை தலைமுறையா இருக்கோம்.
இப்ப விமான நிலைய விரிவாக்க பணின்னு சொல்லி வந்து இடத்தெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும்னு சொல்றாங்க.
அது வச்சிருக்காங்க.
இப்ப உங்க இடத்தையும் ஆக்கிரமிப்பு செய்யறதுக்காக காத்திருக்காங்க.
ஆமா,
இப்ப எ- இந்த வீடு வந்து எப்ப கட்டுனீங்க? எப்படி க- எவ்வளவு ப- பணமாச்சு?
ஒவ்வொரு வீடா கட்டிக்கிட்டு அந்த குடிசை போட்டிருந்தேன் முதல்ல.
சரி.
ரெண்டாவது அந்த ஓட்டு வாட்டம் போட்டேன்.
சரி.
மூணாவது அந்த அங்க ஒரு வீடு கட்டினேன்.
சரி.
இது எல்லாம் என் மனசுக்கு ஒத்து வரல.
சரி.
திருப்பி கஷ்டப்பட்டு கொஞ்சம் முன்னேறி இதை படம் கிடை வாங்கி இதை கட்டினேன்.
சரி.
இப்ப வந்து இதுகளுக்கு இடத்துக்கு எதுவுமே ரூபாவா நான் வாங்கல, வாங்கல, வீட்டுக்கும் வாங்கல.
சரி. ஓஹோ, வீட்டு வாங்காத நிலையில வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணதுக்காக வராங்க.
இவன் ஆக்கிரம் பண்றாங்க.
ஆ, யார்? மு-
இது வந்து பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க.
பார்க்கல.
ரெண்டு தடவை கணக்குள்ள பார்த்துட்டு போயிட்டாங்க அவங்க பாட்டுக்கு.
ஓஹோ.
அது கிட்ட வந்து பார்க்கல, எட்டத்துல வந்து பார்த்துட்டு
ஆஹா.
ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சேன்.
கஷ்டப்பட்டு
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
என்ன குழந்தை மூணு, ஒரு பசங்க, ரெண்டு
ஒரு பசங்களா?
ம் ம்.
பொம்பளை.
அவர் என்ன பண்றாரு ஐயா தம்பி?
கொத்தனார் வேலை
கொத்தனார் வேலை பார்த்தேன்.
கஷ்டப்பட்டு
ஆமா,
கொத்தனார் வேலை
கூலி வேலை செஞ்சே இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வீடை கட்டிருக்கீங்க.
நான் விவசாயம், மூணு பேரும் விவசாயம்.
விவசாயம், கூலி வேலை.
இதுக்கு முதல்ல ராமபுரத்துல ஒரு நிலம் எனக்கு.
சரி.
அந்த நேரத்தை கிணறு வெட்டி அதுல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஆ. சரி.
அதுவும் அதுவும் இல்லை.
அந்த கிணறையும் பிடிக்கிட்டாங்க.
ஓஹோ, ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஏற்கனவே இடத்த கொடுத்துருக்கீங்க.
அது
ஆனா ஏற்படுது அது அந்த கிணறு வந்து பத்து லட்சம் ஆகும் அது வெட்டுறதுக்கு.
ஓஹோ. ஆ.
எனக்கு ரெண்டு லட்சம் அது கொடுத்தாங்க.
வெறும் ரெண்டு லட்சம் தான் கொடுத்தாங்க.
ரெண்டு ரெண்டு லட்சம்.
ஓஹோ.
ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு தென்னை மரம் கிணத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து மூணு ரூபா கொடுத்தாங்க.
ம். அடாடா. ஆ. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்றாங்க இல்லையா?
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து எத்- எத்தனை ஆண்டு கழிச்சு வந்து உங்களுக்கு வட்டி ம- வட்டி போட்டு கொடுத்தாங்க?
இப்ப வாங்குறவங்களுக்கு வட்டி போட்டு கொடுத்துருக்காங்க.
இப்ப வாங்கினவங்களுக்கு.
எனக்கு நான் வாங்கல, நான் வட்டி போட்டு வாங்கவே இல்லை.
ஆ. வாங்கல.
வாங்குறவங்க அப்படி வாங்கியிருக்காங்க.
ஓஹோ.
முப்பது முப்பதாயிரம் தான் இதுக்கு கிரையமே.
ஓஹோ. ஓ.
முப்பதாயிரத்துக்கு உள்ளதுனால அவங்க வீட்டுல கிடந்ததுனால அதுக்கு வட்டி போட்டு தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ. ஓஹோ. இல்ல, அந்த பணம் போதுமானதா இருக்கா?
பேப்பர் எப்படியா இருக்கு?
ஆ ஆ. ஒண்ணு.
அது இன்னைக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் போகுது சென்ட்.
ஓ ஓ.
வீடு வீடு கட்டுறது நாங்க எங்க ஒப்ப கொடுக்கணும், ஒரு ரூபா கொடுத்தாலும் நாங்க என்ன செய்ய முடியும்?
ஓ. ஆ ஆ. ஒண்ணும் பண்ண முடியாது.
வாழ்வாதாரம் ரொம்ப இன்னைக்கு மணல் இருந்து செஞ்சாலுமே போட்டு கட்டா போடுது.
ஆ. ம் ம்.
அன்னைக்கு மணல் எங்க எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இன்னைக்கு அதெல்லாம் கிடைக்காது.
ஆமா. ம் ம்.
எம்ஜிஆர் போட்டு கட்டுறோம்.
ஓஹோ. இப்ப
இன்னைக்கு எம்ஜிஆர் கணக்கு வழக்காத போயிடுச்சு.
ஆமா, நிறைய விலை வைக்குது. கட்டுமான பொருட்கள் விலையெல்லாம் வந்து
செங்கல் ஒண்ணு பதினஞ்சு ஐயாயிரத்துக்கு மேல போகுது.
போகுது போகுது. ஆ ஆ ஆ. இப்ப இந்த இடத்த விட்டு காலி பண்ணா நீ எங்க போவீங்க? இந்த மாதிரி
எங்க போறதுன்னு தெரியாம நான் தேடி தெரியும்.
அரசு ஏதாவது ஒரு விதிமுறைகள் கொடுத்துருக்கா?
நீ சொல்லிதான் ஒரு ஆள்
அரசு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்களா?
கொடுக்கவே இல்லை.
கொடுக்கல.
அதுக்குத்தான் இந்த எதிர்ப்பேன்.
ஓஹோ. எந்த எந்த வழிகாட்டுதல் எல்லாமே இடத்த விட்டு போங்க.
இல்லை இப்ப இருப்பா வந்து நின்னுட்டாங்க.
ஓஹோ.
இப்பயே இடுப்ப முடியும்.
ஆ
அந்த போராட்டத்துல மயங்கி கீழே வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க.
ஆ
அதுக்கு அந்த இவங்க சொல்றாங்க, இது பண்றாங்க,
ஆட்டத்துக்கு காமிக்கிறாங்க.
ஆ. ஓ, நடிப்பு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
ஆஹ் நடிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ. ஆ.
மூணு பேர்.
இதுகளை விட்டுட்டு இந்த வீட்டை இடிக்கும் போது என் மனசு எப்படி இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா. பார்த்து பார்த்து க- கட்டிட்டு.
அன்னைக்கு கூழ் கூழ்த்தே இருக்குது.
ம்.
நாங்க சா சோறுலாம் பார்த்துக்கோ, எவ்வளவு நாளா இருக்கோம் அப்ப.
ஓஹோ ஓ.
இப்போதைக்கு எல்லாம் சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
ஆ.
இப்பதான் சொல்லல, அன்னைக்கு கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னேறணும் முன்னேறணும்.
சரி. முன்னேறீங்க. ஆ ஆ. இப்ப அந்த வீட்டை அப்படியே சுத்தி பார்ப்போமா?
வாங்க வாங்க வாங்க.
அப்படி காட்டுங்க, என்ன எந்தெந்த பண்ணிருக்கீங்க பாருங்க. வீடு எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க, பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. இது வந்து கிச்சன் இல்லையா?
கிச்சன்.
கிச்சன் ஒன்று ஒன்றும் செதுக்கி அப்படியே செ செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவும் விவசாயம், கூலி விவசாயம்தான் வேலை செய்து பாருங்க. இது வந்து பெட்ரூம் இல்லையா?
இது மட்டும்
ம். கபோர்டெல்லாம் வச்சு செஞ்சிருக்கீங்க இல்லையா?
எல்லாம்
ம்
அது பாத்ரூம்.
ம். இப்பதான் படிப்படியா முன்னேறி வந்த நிலையில
இப்ப முன்னேறி ஒழுங்கா படுத்த மழை காலத்துல படுத்து கிடப்பேன்.
நிம்மதியை வந்து சீர்குலைக்கிற விதமா வந்து இந்த அரசு.
மழை மழை காலத்துல ஓடையில படுத்து கிடப்பேன்.
அடடா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
நைட்டு பால் கட்டுவேன். இந்த வயல்ல நைட்டு வர போட்டு நைட் கட்டு நைட்டு வர போட்டிருக்கேன், நிலா வச்சிருப்பேன்.
இரவு பகலா வந்து வேலை செஞ்சிருக்கீங்க. ஓஹோ.
அப்படிலாம் கஷ்டப்பட்டதுனாலதான் இந்த இது கிடைச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். பாருங்க, இந்த வீட்டினுடைய மதிப்பே கிட்டத்தட்ட ஒ- ஒரு கோடி ரூபாய் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய உழைப்பு எல்லா இதையும் வந்து போட்டு இவங்க வந்து ஆஹ் இந்த நேரத்துல வந்து விமான நிலைய விரிவாக்கன்ற பேர்ல வந்து இதை ஆக்கிரமிப்பு
இதுலயே கொட்டியாச்சு, வேற எனக்கு இடம் இல்லை. இப்ப இதுவே எங்க இடமே.
அதிகாரிகள்லாம் வாங்க, ஒரு வாங்க.
செய்யணும் அப்படின்ட்டு வராங்க அப்படின்னா, ஆஹ் இந்த வீட்டுக்கு இவங்க தான் வந்து போராட்டத்தின் போது மயங்கி விழுந்து ஒரு போராடி இருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிருக்கு.
ஆமா. இது வந்து பூஜை அறை. ம்.
அப்படியே மேல
இந்த போன.
ஆமா. மாடி மாடி படி ஏறுறோம்.
இது வந்து பால்கனி.
பால்கனி.
இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க.
பார்த்து பார்த்து.
இது வந்து வீட்டோட மொட்டை மாடி.
ஆ ஆம்.